வணக்கம், நான் ஹரிணி, மூன்றாம் ஆண்டு ஆங்கில இலக்கியம் பயின்று வருகிறேன். சாப்பாட்டுக்கு முன்பும் பின்பும் டீ காபி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். உடலுக்கு இரும்புச்சத்து வேண்டும் என்றால் சாப்பிடுவதற்கு முன்பும் சாப்பிட்ட பின்பும் குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு டீ காபி குடிப்பதை தவிர்க்க வேண்டும் என இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் அறிவுரை வழங்கியுள்ளது. நாடு முழுவதும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை ஊக்குவிக்கும் வகையில் தேசிய ஊட்டச்சத்து மையத்துடன் இணைந்து இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் உணவு முறை வழிகாட்டல் தொடர்பாக 17 புதிய விதிமுறைகளை கூறியுள்ளது. இந்த வழிகாட்டுதல்கள் பல வகை உணவு மற்றும் வழக்கங்களில் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. இவற்றில் கூறியிருப்பதாவது: இந்திய கலாச்சாரத்தில் டீ, காபி ஆகிய இரண்டு பானங்களுமே முக்கிய இடத்தில் உள்ளன. இந்த இரண்டிலுமே கெஃபைன் என்ற பொருள் உள்ளது. இவை நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடியது. ஒரு கப் காபியில் 80 முதல் 120 மில்லி கிராமும், தேநீரில் 30 முதல் 65 மில்லி கிராமும் கெஃபைன் உள்ளது. நாள் ஒன்றுக்கு நமது உடலில் செல்லும் கெஃபைன் 300 மில்லி கிராம் அளவுக்கு மிகாமல் இருந்தால் நல்லது. இந்த காபி டீயை உணவு சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பும் சாப்பிட்ட பின்பு ஒரு மணி நேரம் வரையும் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இதில் உள்ள டெனின்ஸ் என்ற ரசாயனம் உணவில் உள்ள இரும்புச்சத்துடன் இணைகிறது. இதனால் உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்து சரியாக உறிஞ்சப்படுவதில்லை. இது இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை ஆகியவற்றை ஏற்படுத்தும். மேலும் காபி அதிகம் குடித்தால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், இதய பிரச்சனைகள் ஏற்படலாம். பால் கலக்காத டீ தான் உடலுக்கு நல்லது.